அந்த இருட்டாக இருக்கணும் திடீர்னு சுவிட்சை போட்டு வெளிச்சம் வர மாதிரி அவர் வந்தவொடனே சாதாரண ஆயிடுச்சு அது எல்லாமே வந்து.
I think Vijay Sethupathi வந்து ஹாலிவுட் வரைக்கும் நம்ம கூப்பிட்டு போகலாம்.
வரும் எப்போ பேசினாலும் மொத்தமாக கேட்டு முடிச்சு ரிவைன் பண்ணி தான் புரிஞ்சுக்கணும் எனக்கு. இந்த படம் நான் 2014 கேட்ட கதை. அப்போ கேட்டதுக்கு இன்றைக்கி படமாக வளர்ந்துன்னு பார்க்கும்போதும் அதில் மிக பிரம்மாண்டமான வேலை இருக்குது. மேடி பற்றி சொல்லணுன்னா, ஃபஸ்ட் டே ஷூட்டு எங்கள் ரெண்டு பேருக்கு படத்தில் எது முதல் காட்சியோ அதுதான் எங்களுக்கு முதல்ல படமாக்கப்பட்டதும் கூட. செட்டை ரொம்ப எதிர்பார்த்துங்க, அது எனக்கும் தெரியல. பட் நானும் ஒரு மாதிரி எதிர்பார்ப்பில் இருந்தேன். பெரிய பெரிய படங்கள், பெரிய இடத்துல இருக்கிற ஒரு மனுஷன், என்னோட சீனியரு வந்தார்னா எப்படி இருக்கும், அவரோட ஆட்டிடியூட் என்னவாக இருக்கும், செட்டில் ஃபஸ்ட் டைம் ஃபேஸ் பண்ணும்போது என்ன இருக்கும், கண்ணை பார்த்து பேசணும், என்னவா ரியாக்ட் பண்ணுவார். நான் ரொம்ப சென்சிட்டிவ், யாராவது சின்னதாக ரியாக்ட் பண்ணால் கூட எனக்கு உடனே ஒரு இதாகும். ஸோ நிறைய யோசிச்சு ஒரு பெரிய கால்குலேஷன், சரி என்ன வந்தாலும் ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ணிடணும் அப்படிலாம் இருந்தேன். அந்த இருட்டாக இருக்கணும் திடீர்னு சுவிட்சை போட்டு வெளிச்சம் வர மாதிரி அவர் வந்தோடனே சாதாரண ஆயிடுச்சு அது எல்லாமே வந்து. He is very sweet. எதுவாக இருந்தாலும் ஷேர் பண்ணலாம், அவர் சீனியர் அப்படிலாம் எதுவுமே இல்லை, ஒப்பீனியன் ஷேர் பண்ணலாம், பேச முடியுது சீனை பற்றி. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா காலேஜ் படித்து முடிச்சுட்டு ஒன்றா ஸ்கூல்லாம் படித்து ஒரு வேளை ஒரே தெருவில் பக்கத்தில் விளையாண்டு ஒன்றா சேர்ந்து வேலை செஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த அனுபவம் தான் இருந்தது அவரோட வேலை செய்யும்போது. அப்புறம் வருவை பற்றி சொல்லணும்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் இருக்குது. வரு எப்போ பேசினாலும் மொத்தமாக கேட்டு முடிச்சு ரிவைன் பண்ணி தான் புரிஞ்சுக்கணும் எனக்கு. She is very fast and very bold and very cool and very confident. அதான் வரும் ஆக்சுவலாக. என்னோடய கேரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லணுன்னா வந்து லைஃப்பை படித்த ஒருத்தன், அவன் பேசுகிற தத்துவங்கள், அவனோட way of understanding towards life, வாழ்க்கை அவன் எப்படி புரிஞ்சுக்கிட்டு இருக்கான், அவன் எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறான், அவன் என்ன பார்வையில் பார்க்குறான்னு ஒன்று இருக்குது. அந்த ரொம்ப முக்கியமான ஒரு சீன் வரும், எமோஷன் ஒன்று தானே சார் அப்படின்னு ஒரு டயலாக் ஒன்று வரும். அது எனக்கு அதுவும் சரி, முடிவு பண்ணிட்டு தேடாத, தேடிட்டு முடிவு பண்ணு அப்படின்னு சொல்கிற இடமா இருக்குது. இதெல்லாம் படத்தோட ரொம்ப ஆழமான வசனங்கள் படத்தில். அப்புறம் இந்த படம் ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆக்ஷனு நிறையா கொலை பண்ணுறாங்க, சுற்றுறாங்க, அதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய லாலாலா படம் இது. ஆக்சுவலாக வந்து அவ்வளோ லாலாலா வாசிச்சிருக்காங்க படத்தில். ரொம்ப எமோஷனலான ஸ்வீட் ஃபிலிம் இது ஆக்சுவலாக வந்து.
நான் வந்து பெரிய மேதைகளோடலாம் நடிச்சிருக்கேன். கமல் சார், அமிதாப் பச்சன் எல்லாருமே ஒரு கோஸ்டாராக இருந்திருக்காங்க. பட் எனக்கும் அவருக்கும் இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்பை எப்படி இருக்குன்னு வந்து பொதுவாக வந்து நான் ஒரு மல்டி காஸ்ட் படமாக இருந்தால் எல்லாரும் முன்னாடியே சந்தித்து இவங்களுக்குள்ளே எப்படி ஈக்குவேஷன் இருக்க போகுது, இதை எந்த எந்த இடத்துல நம்ம இதை சரி பண்ணணும், எங்கே ஃபிக்ஸ் ஆகிடணும் அப்படிங்கிற ரிஹர்சல் டயத்தில் தான் வந்து நம்ம ஏற்கனவே முடிவு பண்ணிடுவோம். இதில் வந்து புஷ்கர் காயத்ரிட்ட நான் பேசும்போது நான் வந்து விஜயை செட்டில் சந்திக்கிறதுக்கு முன்னாடி சந்திச்சதே கிடையாது. தூரத்துலேருந்து ஹலோ ஹாய் தான் சொன்னது. ஸோ நான் என்ன சொன்னேன்னா, எனக்கும் அவருக்கும் ஒரு எதிர்ப்பு இருக்குது, ஒரு you know we are against each other. அதனால் முதல்ல செட்டில் போய் will see how அன்னைக்கு வந்து ஒரு காம்படிஷன் மாதிரி ஒன்று வருதா, எப்படி வருது, நான் வந்து என்ன மாதிரி ஆட்டிடியூட் அடாப்ட் பண்ணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவர் சொன்ன மாதிரி அவர் என்னை பற்றி சொல்கிறாரு. பட் அவர் ஆக்சுவலி செட்டில் போனப்போ it was like a gloves. அப்படியே எப்படி இவரோட நான் வந்து ஆன் ஸ்க்ரீனில் வந்து போராட போகிறேன், எப்படி அவரை எதிர்க்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு சந்தேகமே எனக்கு வந்துருச்சு. Because we got along so well. Actually இன்டர்வியூவில் சொல்லக்கூடாது, பட் தம்முலேருந்து ஆரம்பித்து தம்லேருந்து முடிஞ்ச ஒரு ரிலேஷன்ஷிப் இது. I think one of the, I don't want to advertise that, but it's a great relationship. It was a big honor to work. He's the most intelligent thinking actor that I have worked with. Kamal sir தவிர. I think Vijay Sethupathi வந்து ஹாலிவுட் வரைக்கும் நம்ம கூப்பிட்டு போகலாம், அந்த அளவுக்கு திறமை இருக்குது அவருக்கு. இந்த படம் வந்து ஏற்கனவே ஹிந்தி பெட்டில் பயங்கர அளவில் பேசப்படுது. ஒன்று வந்து ஷாருக் கான் அதை வந்து ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணதுனால முழு ஹிந்தி இண்டஸ்ட்ரி அந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்துட்டாங்க. அதில் வந்து நான் சொல்ல வேண்டிய விஷயம் வந்து சாமுக்கு வந்து மிகப்பெரிய பாராட்டு. அதில் தேர் எவ்ரிபடிஸ் யார் அந்த மியூசிக் டைரக்டர் அப்படிங்கிற சொல்ல. அண்ட் சாமோட வேலை உங்களுக்கு வந்து வெளிப்படையாக இப்போதைக்கு தெரிஞ்சிருக்கு. பட் I think இவர் பண்ண எல்லாத்தோடையும் பெரிய விஷயம் ஒன்றும் நீங்கள் பார்க்கல. படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்தப்பறம் நீங்கள் ஒரு வேறு லெவலில் பேசப்படுவாருங்கிற ஒரு நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. அதே சமயத்தில் வந்து இந்த படத்தை நம்ம சேர்ந்து ஹிந்திலையும் ஷூட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது ரொம்பவே நார்த் மெட்ராஸில் பேஸ் பண்ண ஒரு கதையாக இருக்குது. அதோட இன்டெப்த்தில் போய் அங்கே இருக்கிற மக்கள் எப்படி இருக்காங்க, எப்படி அந்த என்வாரன்மெண்ட்டை வந்து கேப்சர் பண்ணுங்கிற ஒரு விஷயத்து இருக்கிறதுனால இது ஹிந்தியில் நம்ம இப்போதைக்கு எடுத்துக்க போக முடியல. But I think it'll be a good, I would love to take the entire team to Hindi and make this same film based in Bombay.
Hi everyone, this is Shruti Hassan and I think you should subscribe to Cinema Vikatan.